வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ரயில்வேலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்புக்கான ஷார்ட் நோட்டீஸ் வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸாக பார்ப்பதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் வந்து கிளிக் பண்ணுங்கள். டெய்லி வரக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா ஸோ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டில் தான் பார்த்தீங்கன்னா டெய்லியும் அப்டேட் பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த இணையதளத்துடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்புக்கான ஷார்ட் நோட்டீஸ் வெளியிட்டிருக்காங்க. Centralised employment notification C E N number zero eight bar twenty twenty four. Name of the போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா various post in level one of seventh C B C pay matrix level one போஸ்ட்டுக்கான notification வெளியிட்டிருக்காங்க. இனிஷியல் பே பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரரூபா வந்து தராங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் வைஸ் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் அடங்கிய நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் ஒவ்வொரு போஸ்டிங்கான என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ்ன்னு நம்ம அடுத்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். தற்போது இந்த ஷார்ட் நோட்டீஸில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உள்ளவாறுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஆறு வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. Total vacancies all R R B all railways பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் அப்ராக்சிமேட்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா மோட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு தான், சிபிடி தான். எக்ஸாமினேஷனை ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபார் ஆல் கேண்டிடேட்ஸ் ஐநூறுரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இதுவே பார்த்தீங்கன்னா சிபிடி அப்பியர் ஆனீங்க அப்படின்னாக்கா நானூறுரூவா பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க. For P W B D, female, transgender, ex serviceman candidates, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா S C, S T, minority community, E B C கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இருநூற்று ஐம்பது ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. சிபிடி அப்பியர் ஆனீங்க அப்படின்னாக்கா இருநூற்று ஐம்பது ரூபா ரீஃபண்ட் பண்ணிவிடுவாங்க.
ஸோ இந்த பதவிகளுக்கு என்னிலிருந்து விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். தற்போது ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் அவைலபிளாக இருக்காது. ஸோ எப்போது வந்து லிங்க் வந்து அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ அப்போது நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா கடைசி தேதியாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் அவர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களுக்கும் பயன்படட்டும். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.